Hi all, welcome to Hills brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாழைக்காயில் பொடி மாஸ் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான டிஷ் தான். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, உங்களுக்கு சமைக்கவே தெரியாது அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கூட இந்த வாழைக்காய் பொடி மாஸ் வந்து நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸியான ஒரு டிஷ் தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா 3 வாழைக்காய் வந்து நல்லா கட் பண்ணி நல்லா எடுத்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். இப்போ வாழைக்காய் பொடி மாஸ் எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். வாழைக்காயை பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து நான் வந்து வச்சுட்டேன். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வெந்துடட்டும். 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொடி மாஸ் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். வாழைக்காய் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பக்கம் போல் ஆயிடுச்சு. வாழைக்காயும் நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வாழைக்காயை வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். வாழைக்காயை பார்த்தீங்கன்னா அடுப்புலேருந்து இறக்கி தனியாக ஒரு பக்கம் வந்து வச்சுட்டேன். இப்போ வாழைக்காய் வந்து நம்ம வேக வச்சுருப்போம். அதில் வந்து அந்த சுடு தண்ணி வந்து நான் வடிச்சிட்டு பச்சை தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா வாழைக்காய் வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால நான் வந்துட்டு சுடு தண்ணி நம்மளுக்கு சூடாக இருக்கும் போது நம்மளுக்கு வாழைக்காய் வந்து நம்மளால கையில் பிடிக்க முடியாது. அப்போ அந்த தோல் வந்து நம்மளால எடுக்க முடியாது. அதனால வந்து அந்த தண்ணி வந்து நான் வடிச்சிட்டு பச்சை தண்ணி வந்து ஊற்றி வச்சுட்டேன். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த தோல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போது வாழைக்காயில் இருக்க இந்த தோல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஈஸியாக வந்துடும். ஏன்னா வாழைக்காய் வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால நம்மளுக்கு வந்து அந்த தோல் வந்து ஈஸியாக வந்துடும். அதனால இந்த மாதிரி வாழைக்காய் வந்து அடுப்புலேருந்து எடுத்தோடனே பச்சை தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அப்போ நம்ம அந்த தோல் எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். தோல் எடுத்துட்டிங்க அப்படின்னா தனியாக ஒரு பிளேட்டில் வந்து வச்சுருங்க. இதே மாதிரி வாழைக்காயில் இருக்க எல்லா தோலுமே நம்ம வந்து எடுத்துடலாம். வாழைக்காயில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டேன் பாருங்கள். வாழைக்காயை நான் இந்த மாதிரி வாழைக்காயில் இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு வாழைக்காய் வந்து இந்த பாத்திரத்தில் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நம்மளுக்கு வாழைக்காய் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி பச்சை தண்ணி வந்து நம்ம வாழைக்காயில் ஊற்றி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு துருவுறப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் அதனால இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். வாழைக்காயை வந்து இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து நம்ம காய் சீவோம் பார்த்தீங்களா, அந்த கட்டரில் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து வாழைக்காயை வந்து நான் வந்து சீவ போகிறேன். வாழைக்காய் வந்து நம்ம துருவிக்கலாம். இந்த மாதிரி காய் சீவுற கட்டரில் திருவிக்கோங்க, நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். நீங்கள் இப்படி திருவுறனாலும் திருவலாம், இல்லை நீங்கள் கை வச்சு நீங்கள் நசுக்கிறனாலும் நீங்கள் நசுக்கிக்கலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் திருவி எடுத்துக்கோங்க.
வாழைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா துருவி எடுத்துட்டோம். இப்போது நம்ம தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா சூடாயிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக வணக்கிக்கோங்க, ரொம்ப வணக்க தேவையில்லை. பொடி மாஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து கொஞ்சம் நிறையா வந்து நான் வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை வாசம் வந்து போயிருச்சு. கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்துக்கலாம். துருவி வச்சிருக்கிற வாழைக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். வாழைக்காய் வேக வைக்கிறப்போ நம்ம வந்து உப்பு வந்து போட்டிருக்க மாட்டோம். அதனால இந்த டைமில் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாமே போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டே கலருங்க. பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கிறேன். மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அருமையான வாழைக்காய் பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கிங் எனக்கு பண்ணவே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக பண்ணிடலாம். அந்த மாதிரி ஒரு டிஷ் தான் இன்றைக்கி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். எப்போவுமே வந்து வாழைக்காயில் பொரியல் பண்ணி தான் சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி ஒரு டைம் வந்து பொடி மாஸ் பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குன்னு உங்களை வந்து அதே டைம் வந்து உங்களை பாராட்டுவாங்க. இதே போல் வாழைக்காய் பொடி மாஸ் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.